எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வேலு வந்து ஏதோ ஒரு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே தான் வந்து தமிழ் சுடர் எல்லோரும் இருக்காங்க போல இருக்குது. முக்கியமாக வந்து தமிழ் அங்கே தான் இருக்காங்க. அவங்க வந்து வேலை பார்த்தோன்னா வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் யார் சார் நீங்கள் இங்கே என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பொண்ணு வந்து கேட்குறாங்க. நான் பிரச்சனை பண்ணிங்கன்னா வேறு யாருக்கும் அதிகாரிக்கெலாம் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னோன்னே, நானே அதிகாரி தாம்மா, நான் போலீஸ் தான், இங்கே ஒருத்தவங்களை தேடி தான் வந்திருக்கேன்னு சொல்லி எல்லா இடமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்கும்போது என் பேர் வசந்திங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமிழுங்கிற பொண்ணு இங்கேருந்து வந்து வேகமாக வந்து கடந்து போகிறாங்க. வாசலுக்கு இருக்கிற மெயின் டோருக்கு வந்து போயிட்டு அப்படியே கதவை சாத்திட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் யாரோ ஒருத்தவங்க கிராஸ் பண்ணி போனாங்களே, யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. தெரியாது சார், யாரும் இல்லை என்ன தவிர, எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினச்சியான்னு சொல்லி வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு, அதாவது தமிழை துரத்திக்கிட்டு போகிறாங்க. தமிழ் வந்து நிறைய ரூம் இருக்கிறனால டக்கு டக்குன்னு வந்து வெளியில் வந்து அப்படியே வந்து கிரவுண்டுக்கு வெளியே வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. வசந்திங்கிற ஒரு பொண்ணு கொல்லை பக்கமாக ஓடி நமக்கு எதுக்குப்பா வம்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கொல்லை பக்கம் வழியாக எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஒரு பொண்ணு வந்து ஓடினாங்கன்னு சொன்னால அவங்க பேர் தான் தமிழ். அவங்கள வந்து பிடிச்சிட்டாங்க. கன்னத்துலேயே வந்து அடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம வேலு யார் நீ என்னை பார்த்தோன்னே எதுக்கு ஓடுற அப்படின்னு சொல்லும்போது முக்காடை கழட்டுன்னு ஃபேஸில் இருக்க முக்காடை வந்து கழட்டிடுறாங்க. யார் என்ன ஏதுன்னு கேட்டோன்னே என் பேர் தான் தமிழ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, உன்னோட சர்டிஃபிகேட்லாம் வச்சு தான் அவள் அந்த வீட்டில் வந்து வேலை வந்து பார்த்துருக்காளா, ஓகே ஓகே இப்போ எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி வேலு வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ் வந்து ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு பேருக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாளிப்பு வேலையும் முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சு ஒவ்வொரு பவுலில் வந்து கொடுக்குறாங்க. நாலஞ்சு டிஷ் வந்து பண்ணியிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒன்று சாப்பிட்டு பார்க்குறாங்க. வாவ், ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்குமா, என்னமோ சொன்னீங்க நல்லா இருக்காது, என்னால் பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்களா, நான் செஞ்சு காட்டிட்டேன். நான் உன்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லம்மா, உனக்கு குழந்தைங்கள பார்த்துக்கிற மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதுவும் கவின் பண்ணுற சேட்டை, அஞ்சலி பண்ணுற சேட்டையெல்லாம் சமாளிக்கிறதுக்குள்ளேயே தலையே சுத்தம். அதில் இருபத்தஞ்சி பேருக்கு நாலஞ்சு வகை டிஷ்ஷு, அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு இதை எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே வண்டியில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமையா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சமைச்ச டிஷ்ஷையும் வந்து வண்டியில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க ராமையா. ராமையா இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சரிங்களா, இது எழிலோட உத்தரவு, நீங்கள் அவுட் ஹவுஸில் போய் தங்கிக்கங்கன்னு சொன்னோன்னே சரியான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நானும் மனோகரியும் வந்து போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம எழில் மனசுலேயே. அப்பன்னு பார்த்து குழந்தைங்களை பொறுப்பாக பார்த்துக்கணும், ஏன்னா நானும் இருக்க மாட்டேன், எழிலும் இருக்க மாட்டோம், மனோகரி யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருப்பீங்க, செல்வியும் நம்ம சுடரும் நல்லபடியாக பத்திரமா குழந்தைங்களை வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர்கிட்ட. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், எப்போதும் போல தானே, இல்லை நாங்கள் இல்லைன்னு தெரிஞ்சாலே குழந்தைங்க வந்து சேட்டை வந்து தலைகீழாக பண்ணுவாங்க. அதுவும் கவினா இருக்கட்டும், காவியா, அஞ்சலி, அபி நாலு பேர் சேர்ந்தா என்ன அட்ராசிட்டி பண்ணுவாங்கன்னே தெரியாது. அது எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா உனக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும், பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க தானே, சேட்டை பண்ணாதான் குழந்தைங்க, நான் அன்பா பாசமாக பார்த்துக்கிறேன் சரின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல மனோகரி. என்ன ஆண்டி எப்போ பார்த்தாலும் வந்து எல்லா பொறுப்பையும் வந்து நீங்கள் சுடர்கிட்ட தான் கொடுப்பீங்களா, ஏன் என்கிட்டலாம் தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மனோகரி. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, சின்ன வயசுலேருந்து அவங்க எல்லாம் பிறந்ததுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு குழந்தையும், ஆனால் என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு நினைக்கிறதுப்ப தான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நானும் குழந்தைங்களாம் நல்லா தான் பார்த்துப்பேன், ஏன் என்ன ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மனோகரி ரொம்ப சோகமாக. இவங்க எதுக்கு இப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்க? ஓ, தமிழை வந்து டம்மி ஆக்கிட்டு அந்த இடத்துக்கு இவங்க வரணும்னு ஆசைப்படுறாங்களா? சரி சரி, இவங்க சதி வேலையை செம்மையாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி வீட்டு வேலைக்காரி செல்வி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரியை பற்றி. என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறேன், உன்னால் முடியாதுன்னு சொல்லம்மா, நீ ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வரதே உனக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுடர் வந்து பம்பரை மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பா, குழந்தைங்கிட்ட பம்பரை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும், அதனால தான் சொன்னேன். இப்பயும் பார்த்தீங்களா நீங்கள் தமிழ் மட்டும்தான் எல்லாமே செய்வான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் செய்வேன். அப்படியாம்மா, சரி நீ அப்போனா குழந்தைய வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஆசிரமத்துக்கு போகலான்னு நான் சொன்னேன். இவ வேற சூப்பராக வந்து சமைச்சிருக்கா நம்ம சுடர்வெளி, அதனால சுடர் உன் கையாலேயே எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து பரிமாறிடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. சரின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, தேவையில்லாமல் நம்மளா வாலண்டரியாக வந்து மிஸ் பண்ணிட்டோம். குழந்தைங்களை இப்போ பார்த்துக்கிட்டா என்ன, பார்த்துக்கலன்னா என்ன, சுடர் வந்து எப்போதும் போல் குழந்தைங்கள பார்த்துருப்பா, நானும் எழிலும் நிம்மதியாக காரில் வந்து தனியாக வந்து போயிருப்போமே ஆசிரமத்துக்கு, என்ன பண்ணுறது, சாப்பாடையும் கொடுத்துட்டு வந்திருக்கலாம், இப்போ குழந்தைங்கள வேற பத்திரமா பார்த்துக்கணுமா, சரி கூட பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மனோகரி. ஏமா இவ குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா, என்னென்ன பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய பத்து பதினஞ்சு லிஸ்ட்டே வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இப்போ வீட்டில் யாரும் இல்லாதனால கவின் வந்து சத்தியமாக வந்து ஹோம்ஒர்க்கே பண்ண மாட்டான். அஞ்சலி வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு சொல்கிற விதத்தில் சொன்னால் அஞ்சலி வந்து கேட்டுப்பா. காவியா ஹோம்ஒர்க் பண்ண சொன்னால் அடுத்த நொடியே வந்து பண்ண ஆரம்பிச்சிருவா. ஆனால் எல்லாத்தையும் மறந்துடுவா காவியா. அதனால அவங்களோட டைரி எடுத்து பார்த்து இன்னைக்கு என்னென்ன ஹோம்ஒர்க் இருக்குன்னு செக் பண்ணணும், இது மட்டும்தான் டியூட்டி. அப்பப்போ வந்து அஞ்சலி பாப்பா வந்து ஒன்று ரெண்டு விஷயம்லாம் கேட்பான், அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி காவியாவுக்கு வைக்க வேண்டிய சாப்பாடு கவினுக்கு வைக்கக்கூடாது, கவினுக்கு வைக்க வேண்டிய சாப்பாடு காவியாவுக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வந்து மாறி மாறி தான் சாப்பாடு வந்து பிடிக்கும். மாற்றி வச்சுட்டிங்கன்னா தட்டெல்லாம் பறந்துடும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ்வளோ விஷயம் இருக்காமா அப்படின்னு நம்ம கனகவேல் பாட்டி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா இதெல்லாம் கம்மி தான், இன்னொன்று எனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஞாபகம் வந்துச்சுன்னா நான் காரில் போயிட்டு இருக்கப்ப உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சோச்சோ, ஏற்கனவே வந்து மனோகரி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இதில் வீட்டு ஓனர்காரி மாதிரி இவ வந்து ஆர்டர் மேலே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கா, என்ன மாதிரி பூம்பும் மாடு மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. மனோகரி இந்த வீட்டு எஜமானி ஆவாங்களா இல்லை இந்த வீட்டு வேலைக்காரி ஆவாங்களான்னு தெரியலேங்கிற மாதிரி செல்வி வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன மேடம் நீங்கள் இப்படி காமெடி பீஸாக ஆவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, போகிற போக பார்த்தா எனக்கு நீங்கள் அசிஸ்டண்ட் ஆகிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே கனகவேல் பாட்டி வந்து நானும் குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் ஆசை, ஆனால் நான் கோயிலுக்கு போகணுமா, நான் போய் குழந்தைங்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. குழந்தைங்களை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு மனோகரி வந்து அடிக்கிறாங்க செல்வியை. நான் உனக்கு அசிஸ்டண்ட்டு, இந்த வீட்டுக்கு வேலைக்காரியே அவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா, தொலைச்சி போடுவான் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து மாடிக்கு போய் குழந்தைங்களை பார்த்துக்கலான்னு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி.
பாட்டி வீட்டில் இல்லை, தமிழும் வீட்டில் இல்லை, எழிலும் வீட்டில் இல்லை. அதனால பத்திரமா சேட்டை பண்ணாமல் மனோகரி ஆண்டி வந்து தொந்தரவு பண்ணாமல் இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே, என்ன ஆண்டி நீங்களும் ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறீங்க? பின்ன இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் தான் உங்களை பத்திரமா பார்த்துக்கணும். ஹோம்ஒர்க் பண்ணலன்னா அப்புறம் என் மேலே பழி வந்துடும், அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது கவின் மட்டும் கார் வச்சு விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. ஹோம்ஒர்க் பண்ணுறா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இது தலையில் நிற்கவே மாட்டேங்குது, பின்னி விடுங்கிற மாதிரி அந்த இடத்துல அஞ்சலி வந்து சொன்னோன்னே அதே மாதிரி பின்னி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனோகரி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்புறமேட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பால் வேணும், எனக்கு பசிக்குதுங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து கேட்டோன்னே செல்வி பால் எடுத்துருவான்னு நாலு வாட்டி சொல்கிறாங்க. அப்புறம் கத்தி சொல்கிறாங்க. வர மாதிரி தெரிலனோட திருப்பி வந்து கீழே கிச்சனுக்கு வந்து பால் எடுத்துகிட்டு அஞ்சலி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கவின் வந்து விளாண்டுட்டு தான் இருக்காங்க. கவினே நீ இப்போ செய்ய போறியா இல்லையா ஹோம்ஒர்க்கு? ஹோம்ஒர்க்கா? அதெல்லாம் முடியாது முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசுனாங்க. டேய் என்னடா நான் மனோகரி பேசுகிறேன், யாராக இருந்தாலும் செய்ய முடியாது, நான் சுடருக்கா இருந்தாலும் பயப்பட மாட்டேன், மனோகரி தானே, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து டம்மி பண்ணுறாங்க நம்ம கவின். இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காவியாக்கு வந்து மேக்ஸில் வந்து சந்தேகம் வந்துருச்சு. இந்த கணக்கை வந்து சொல்லித்தாங்க, இதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரில, சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏ அபி உனக்கு தான் தெரியும்ல, நீ சொல்லித்தர வேண்டியதானே, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்களே சொல்லித்தாங்கன்னொன்னே அப்படியே வந்து சொல்லித்தரத்துக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நானும் எழிலும் காரில் வந்து ஜம்முன்னு போயிட்டு இருக்க வேண்டியது. தேவையில்லாம வாலண்டரியாக வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டே மனோகரிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சார் நம்ம இப்போ ஆசிரமத்துக்கு போயிட்டு எப்போ சார் ரிட்டர்ன் வருவோம், அங்கே என்னெல்லாம் செய்வோம், வருஷ வருஷம் இது மாதிரிலாம் செய்வீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் வந்து கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எழிலுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா அங்கே தான் இந்துமதி வந்து இருந்திருக்காங்க போல இருக்கு. அதை நினச்சி வேதனையோட வந்துகிட்டு இருக்காங்க. காரை பிரேக் வந்து அடிச்சிட்டாங்க. உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன், வாயை மூட்டு பேசாமல் வரணும், இல்லாட்டி பேசிட்டு தான் வரணும்னா காரை விட்டு இறங்கணும், என்ன பண்ணலான் இருக்க sir? Finger on my lips sir அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.